அனைவருக்கும் வணக்கம். விண்வெளி விஞ்ஞானி, மன்னார்குடி விஞ்ஞானி வெங்கடேசன் கண்டுபிடித்த சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். தொடர்ந்து இந்த காணொலியை பார்க்குறவங்களுக்கு தான் புரியும், இடையில பார்க்குறவங்களுக்கு புரியாது. உணவு இல்லாமல் வாழ்வது எப்படி என்ற யோக முறையை பற்றி சில செய்திகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக. இந்த புத்தகத்தை வேண்டுவோர் கோவை விஜயா பதிப்பதில் கிடைக்குது, வாங்கி படிங்க. 14 வயதுக்கு மேலே யார் வேணாலும் முயற்சி செய்யலாம். 14 வயது கீழே நாம் வந்து காய்கறி, கீரைகள், பழங்களை சாப்பிட்டு நியமத்தின் தூய்மையின்படி சுத்தமாக வைத்திருக்கிறவங்க தான் நம்ம எங்கே போனோம்னா நீருக்கும் காற்றுக்கும் மாறி விண்வெளி வாழ்க்கைக்கு தகுதி, அண்டவெளி வாழ்க்கை விண்வெளி வாழ்க்கைக்கு தகுதியுள்ள உடலாக மாற்றிக்கொள்ள முடியும். இது யாருனாலும் முடியாது. இது தமிழ் தான் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்குது. 2000 ஆண்டுகளுக்கு பின்பாக ஆழ்ந்த நோக்கு மறந்த காரணத்தினால் திருக்குறளுக்கு தவறாகவே உரையாசிரியர்கள் பொருள் எழுதியதுனால் நமக்கு தெரியல. நல்ல வேளையாக வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி நமக்கு மன்னார்குடி விஞ்ஞானி, தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இப்போ அது திருவாரூர் பகுதிக்கு சென்று விட்டது. இந்த மன்னார்குடி விஞ்ஞானி என்கின்ற கட்டட பொறியாளர் தான் பல ஆராய்ச்சிகள் பண்ணி 100 கிலோ கெட்டுப்போன உடம்பை அது 63 கிலோ தூய உடலாக மாற்றினார். அதற்கு அவர் உதவி செய்த ஒரு முக்கியமான நூல் 95 அறிவை தந்த நூல் வந்து ஜெர்மன் டாக்டர் அர்னால்டு ஹெர்ட் எழுதிய நூல் தான். இந்த நூல் இல்லைன்னா அவர் நிச்சயமாக தப்பித்துக் கொள்ள முடியாது. அந்த நூலும் திருக்குறளும், திருக்குறளில் பார்த்தீங்கன்னா தவங்கிற தலைப்பு, திருக்குறளில் பார்த்தீங்கன்னா மருந்துங்கிற தலைப்பு. தவம் 27வது அதிகாரம், மருந்து 95வது அதிகாரம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்போ இந்த புத்தகத்தில் சில குறிப்புகளை மட்டும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த புத்தகம் வேண்டுவோர் கோவை விஜயா பதிப்பகத்தில் விற்கிறது, வாங்கி படிங்க. இணையதளத்தில் முகவரி இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிவில் அனுப்புகிறேன், செயல் விளக்கத்தில் அனுப்புகிறேன், அதை நீங்கள் வாங்கி படிச்சுக்கோங்க. நான் யாருக்கும் பயிற்சி கொடுப்பதல்ல, என் நோக்கம் வந்து பணம் சம்பாதிப்பதல்ல. நான் வந்து முறையாக ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி பயிற்சியெல்லாம் கொடுத்து அவங்க கொடுத்த பொருளை வைத்துக்கொண்டு நல்லபடியாக வெங்கடேசனுடைய கருத்துக்களை ஆராய்ச்சி செய்து 1 ஏக்கர் பரப்பளவில் காற்றை சுவாசித்து விண்வெளி சக்தி வாழ்ந்து என் விருப்பப்படி மரணம் அடைய வேண்டும் என்பதற்காக 1 ஏக்கர் பரப்பளவில் வாங்கி அது காற்று தருகின்ற மூலிகை செடிகள், வனச்செடிகளை உருவாக்கியிருக்கிறேன். அடர் வனத்தை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட அது ஒரு 20 லட்ச ரூபா செலவில் எல்லா மக்கள் கொடுத்த பணம் தான். இந்த நீர் மருத்துவம் எனக்கு கொடுத்த பணத்தை நான் முறையாக செலவு செஞ்சுருக்கிறேன். யார் வந்தாலும் நேரில் வந்து பார்க்கலாம். இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இது குறிப்பு 5, அதாவது ஆதிகால தமிழ் நூல்கள் ஏகப்பட்ட செய்திகள் இருந்துட்டு ஏராளமான இருக்குது. நான் வந்து இதெல்லாம் சொல்ல விரும்பலை, நேரமாகும், காணொலி வந்து நீட்டமாக போயிடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 116வது பக்கத்தில் மனித குலத்தின் ஆதியிலிருந்து தொடங்கிய அறிவு வளர்ச்சியை பற்றி என் கருத்தை எழுதுகிறேன். வெங்கடேஷ் என்கிற விஞ்ஞானி ஜீடு நாயுடுக்கு அடுத்தபடியாக அதிகமான கண்டுபிடித்து கொடுத்தவர். புரியுதுங்களா? மன்னார்குடி.
சேர்ந்தவர். மனித குலத்தின் ஆதியிலிருந்து தொடங்கிய அறிவு வளர்ச்சி பற்றி நான் என் கருத்தை எழுதுகிறேன். வேதங்கள் அனாதியானவை. மனித குலத்தின் மூத்த மொழியான தமிழில் சுமார் 15,000 வருடங்களுக்கு முன்பு ராவணனின் மாமனாராகிய மண்டோதரின் தந்தையாகிய மயன் என்பவரால் முதலில் பிரணவ வேதம் துவக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி ஏற்கனவே ஆரம்பத்தில் எழுதியுள்ளேன். இந்த புத்தகத்தில் நிறைய எழுதியிருக்கார். இது வந்து பார்த்திங்கன்னா 20 ஆண்டுகளாக விட்டு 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 10 பக்கம், 20 பக்கம், 50 பக்கம், 100 பக்கம், 150 பக்கம், 200 பக்கம், இப்போ 232 பக்கம் வரைக்கும் மாறி இருக்குது. இதை அச்சிட்டு வெளியெடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சக்தி சர்க்கரை ஆலையினுடைய தொழிலதிபர், பொள்ளாச்சி தொழிலதிபர் மகாலிங்கம் என்கிற ஒரு மிகப்பெரிய மனிதரால் தான் இந்த புத்தகம் வெளியிடப்பட்டது. அவரும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், மிகப்பெரிய கோடீஸ்வரர். தமிழுக்கும் ஏகப்பட்ட செலவு செய்திருக்காரு. சிவன் கோயிலையெல்லாம் எடுத்து, தமிழர்கள் கட்டிய சிவன் கோயிலையெல்லாம் எடுத்து அது புனரமைப்பு பணியெல்லாம் செய்தவர். அவருடைய சொந்த அச்சகத்தில் இந்த புத்தகம் வெளியே வந்தது 25 வருஷத்துக்கு முன்பாக. இப்பொழுது கோவை விஜயா பதிப்பகத்தில் அச்சிட்டு வெளியே வருது. அந்த பதிப்புரிமை அவங்க கொடுத்துட்டாரு வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி. இப்பொழுது மகாலிங்கம் உயிரோடு இல்லை. அவர் வந்து காந்திய கொள்கையும் மிகப்பெரிய விஞ்ஞானியான வள்ளலார் கொள்கையும் உயிராக மதித்து அதற்காக அரும்பாடுபட்டவர். அவர் இல்லைன்னா நமக்கு பல செய்திகள் கிடைத்திருக்காது. இந்த புத்தகம் நமக்கு ஆராய்ச்சி நூல் கிடைச்சிருக்காது. இது ஆராய்ச்சி நூலை தவிர வெறும் மருத்துவ நூல் அல்ல. பரிணாம அறிவியல் அடிப்படையில் தகவமைத்துக் கொள்ளுதல், தப்பித்துக் கொள்ளுதல், அண்டம் விட்டு அண்டம் செல்லுதல், அங்கே போய் திருமணம் செய்து 14 வயது குழந்தைகள் பெரியவராக 14 வயது குழந்தை வரைக்கும் ஒரு அண்டவெளிக்கு சென்று அங்கே திருமணம் நடந்து அவனுக்கு குழந்தை பிறந்தால் அவனுக்கு 14 வயது வரைக்கும் அண்டவெளியில் இருக்கிற நிலங்களை பயன்படுத்தி அங்கே விவசாயம் செய்து அதன் மூலம் வரக்கூடிய கீரைகள், காய்கறி, பழங்களை கொடுத்து அந்த மனிதரை வளர்த்தி இப்படியெல்லாம் போகுது. தனி மனிதன் செய்ய முடியாது. இது எல்லாமே புரிந்து கொண்டு, உலகமாக புரிந்து கொண்டு எல்லாரும் கூட்டாக செய்து சண்டை சச்சரவுகளை குறைத்து கொண்டு, போர் நடவடிக்கைகளை குறைத்து கொண்டு ஒன்றாக தனி மனிதன் செய்யக்கூடிய காரியம் இல்லை, கூட்டாக சேர்ந்து விண்வெளிக்கு சென்று வாழ வேண்டும். அதுதான் இந்த விண்வெளி, விண்வெளி, விண்வெளி. இது முதல்ல 5 குறிப்பு இருக்குது, எல்லாமே விண்வெளி பற்றி தான். ஆக தமிழர்கள் ஆரம்பத்திலே விண்வெளி பற்றி சிந்திச்சுட்டாங்க இருக்கான்னு இது ஆதார நூல். புரியுதுங்களா? அதாவது சந்திர மண்டலத்தை கண்டு தெளிவோம், துப்புர கலையை கற்று தெளிவோம்னு பாரதியார் பாடினார் 1927. அப்போ திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இளமென்று அசைய இருப்போரை காணின் நிலமென்னும் நல்லால் நகும்னு எழுதியிருப்பார் ஒரு இடத்துல. அதாவது என்ன சொல்லுவான்னு கேட்டிங்கன்னா, இல்லைன்னு இருக்காதீங்க, நிலங்கிற இடம் இருக்குது, நிலம் இருக்கிற வரைக்கும் நீங்கள் முயற்சி பண்ணலாங்கிறது. அப்போ நிலம் எங்கே இருக்குது? நிலாவில் இருக்குது, செவ்வாயில் இருக்குது. இது போக அண்டவெளியில் குறுங்கோள்கள் கோடிக்கணக்கில் இருக்குது. அங்கெல்லாம் போய் நம்ம குடியேறி வாழ முடியும், அங்கே போய் திருமணம் செய்து கொள்ள முடியும், இனப்பெருக்கம் செய்ய முடியும். பூமியில் இந்த இடம் பத்தாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால முதலில் பிரணவ வேதம் தொகுக்கப்பட்டிருந்தது. இது பற்றி ஏற்கனவே ஆரம்பத்தில் எழுதியுள்ளேன். இத்துடன் ஐந்து விதமான வல்லமைகள் என்ற தன் சொந்த புத்தகத்தை மயன் எழுதியுள்ளார். மேற்படி அறிவு பொக்கிஷங்கள் இன்னும் நாம் முழுமையாக புரிந்து கொள்ளாத பழமையான தமிழில் உள்ளது. நம்ம தொல்காப்பிய தமிழே புரிஞ்சுக்கிறதுக்கு மிகப்பெரிய அறிவு வேணும். திருக்குறள் தமிழை புரிந்து கொள்வதற்கு மிகப்பெரிய அறிவு வேணும். 15,000 ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய ஐந்திர வல்லமை பிரணவ வேதம்னா சாதாரண விஷயம் அதெல்லாம். அதனால நமக்கான ஏராளமான விண்வெளி கருவிகள் இருக்கின்றன. நாம் 2000 ஆண்டுகளாக போதைக்கு அடிமையாயிட்டோம். பல்வேறு வகையான போதைகள், மருத நிலத்தில் ஏகப்பட்ட போதை, மருத மரத்தில் விபச்சாரத்தை பற்றி பேசியிருக்கு, தாசி வீடு செல்வதை பற்றியெல்லாம் பேசியிருக்கிறது. அதில் தொடங்க அந்த தாசி வீடு, விபச்சார கொள்கைகள் இதிலெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இதிலிருந்து தோன்றியதுதான் அந்த கோவலன் கதை, கண்ணகன் கதைகளை வந்து மருத நிலத்தில் இந்த தப்பான செய்திகள்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ திருவள்ளுவர் தான் வந்து விபச்சாரத்திற்கு எதிராக, பாலியலுக்கு எதிராக, பாலியல் வந்து தவறாக போகக்கூடாது என்பதற்கு திருவள்ளுவர் வந்து வரவின் மகளிர் எழுதினார், வாழ்க்கை துணைவர் எழுதினார். வரவின் மகளிருங்கிறது பொருள் பெண்டீரை பற்றி எழுதியிருப்பார். ஆகையினால நாம் ஆண்களும் தவறான வழியில் செல்கிறாங்க, பெண்களும் தவறான வழியில் செல்கிறாங்க. திருக்குறள் ஆழமாக படித்தா புரிந்து கொள்ள முடியும். ஆகையினால ஒழுக்கம் என்பது என்ன, குழந்தை ஏன் பெற்றுக்கொள்ள வேண்டும், ஏன் திருமணம் செய்ய வேண்டும், ஏன் காதலிக்க வேண்டும், ஏன் காமம் செய்ய வேண்டும், ஏன் கணவன் மனைவின் அன்போடு நடந்து கொள்ள வேண்டும், இதற்காக ரெண்டு பேரும் வந்து வாழணும் அப்படிங்கிறத இருக்குது. இப்போ இருக்கிற திருமணங்கள் எந்த நோக்கமும் கிடையாது. பணம் இருக்கணும், சொகுசு இருக்கணும், சொகுசு வாழ்க்கை இருக்கணும், எந்த முயற்சியும் பண்ணக்கூடாது. வெறும் கற்பனை வடிவிலேயே ஓடிட்டு இருக்கிறது. செயல் வடிவத்தில் கொண்டு வராமல் கற்பனை வடிவில் ஓடுறது. அப்படி செயல் வடிவத்தில் வந்தாலும் தவறு நடந்தால் அது வந்து கருத்து வடிவத்தில் சிந்தித்து சரி செய்கிறதும் இல்லை. எதுவுமே இல்லாமல் இந்த உலகம் போய் கொண்டிருக்கிறது. ஆகினால நாம் அதெல்லாம் மாற்று கொண்டு வருவதற்கும் நாம் விண்வெளிக்கு போவதற்குமான உடலை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கான கருவிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். இதெல்லாம் இருக்குது. ஆனால் கண்டுபிடிச்சாச்சு, நாம் கொண்டு வரணும். ரெண்டே வாய்ப்பு தான் இருக்குது. ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி மின்சாரம் தயாரித்தல், தண்ணீரை வந்து அந்த வேதியியலை புரிந்து கொண்டு ஹைட்ரஜன் ஆக்சிஜனை பிரிக்கிற முயற்சி வெற்றி அடைஞ்சால் மட்டும்தான் விண்வெளிக்கு போக முடியும். இன்னும் அமெரிக்காக்காரன் அந்த முயற்சி பண்ணலை, ஜெர்மனும் முயற்சி பண்ணல. ஆகையினால இப்பொழுதுதான் ஈர்ப்பு விசையை பற்றி ஆராய்ச்சி பண்ணி சிறிது முன்னேறி இருக்கிறேன். அது விரைவில் வரும். வெங்கடேசன் சொல்லக்கூடிய தண்ணீரை அந்த வேதிப்பொருளை பிரித்து 100 மில்லி வோல்ட்டில் 80 வாட்ஸ் வெப்பத்தை கொடுத்து 100 மில்லி வோல்ட்டில் தண்ணீரை வந்து சூப்பர் கண்டக்டராக மாற்றி 100 மில்லி வோல்ட்டில் தண்ணீரை பிரிக்க முடியும்னு கண்டுபிடிச்சிருக்கேன். இதெல்லாம் வெங்கடேசன் சொன்னது தான். இப்போது ஆகையினால நமக்கான கருவி நாம் படைத்துக் கொள்ள முடியும். நமக்கு தமிழும் தமிழிலிருந்து பிறந்த சமக்கிரதும் இரு கண்களாக இருக்க வேண்டும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? சரி. இது பற்றி ஏற்கனவே ஆரம்பத்தில் எழுதியுள்ளேன். இத்துடன் ஐந்திரம் என்ற தன் சொந்த புத்தகத்தை மயன் எழுதியுள்ளார். மேற்படி அறிவு பொக்கிஷங்கள் இன்னும் நாம் முழுமையாக புரிந்து கொள்ளாத பழமையான தமிழில் உள்ளன. பிறகு தமிழிலிருந்தே தமிழில் ஒரு பகுதியாக தேவர்களை அழைக்க அடிவயிற்று உச்சரிப்புடன் கூடிய சமஸ்கிருதம் மந்திர மொழியாகவே ஆதி முதல் இன்று வரை இருந்து வருகிறது. இன்றைய அரசியல்வாதிகள் பண்ணுகின்ற பித்தலாட்டங்களுக்கு தமிழும் சமஸ்கிருதம் எந்த வகையிலும் உதவி செய்யாது. புரியுதுங்களா? தமிழ் என்பது மனிதனை மேம்படுத்துவது. சமஸ்கிருதம் மந்திர மொழியாக இருந்தது. அது தமிழிலிருந்து பிறந்த ஒரு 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 கிளை மொழிதான். ஆக தமிழ் தாயாக இருக்கிறது, சமஸ்கிருதம் பிள்ளையாக இருக்கிறது. ரெண்டு நமக்கு கண்களில் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு வந்து அது வாழ்வியல் மொழியாக வரப்போகிறதுல அதுக்கு சப்தங்கள் ஓசைகள் நமக்கு தேவை. ஷாஜகான் என்று சொன்னால் ஷாஷகான்னு படிக்க முடியாது. ஷாஜகான் என்ற சொல் வந்து அதில் இருக்கிறது. அதற்காகத்தான் நமக்கு தமிழில் இலக்கண சிறப்பு குறையாமல் எந்த மொழியும் வளர்த்தெடுக்க வேண்டும். தமிழ் இலக்கண சிறப்பு குறையக்கூடாது. தமிழ் ஆணித்தரமானது, நுடிநாக்குள் பேசக்கூடியது, சிறப்பு வாய்ந்தது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இரண்டொரு மொழிகள் தான் இருக்குது. இலக்கண காப்புடையது இரண்டொரு மொழிகள் தான் இருக்குது. அது தமிழ் சமஸ்கிருதம் தான். மற்ற உலகத்தில் எதுவுமே கிடையாது. குறிப்பாக தமிழுக்கு எழுத்தோசையும் இருக்குது, சொல்லோசையும் இருக்குது. அதனால் புரிந்து கொள்ள வேண்டும். விண்வெளியில் வந்து மூன்று தன்மை இருக்குது. அண்டவெளி தன்மை இருக்குது, ஈர்ப்பு விசை இருக்குது, விலகு விசை இருக்கிறது, மனம் என்கிற ஆற்றலுடைய மைண்ட் ஃபோர்ஸ் இருக்கிறது. இதெல்லாம் சேர்ந்தது தான் இந்த உயிர். சாதாரண விஷயம் இல்லை. உயிர்களுக்கான விளக்கம் எந்த நூலிலும் கிடையாது. அதனால் இந்த உயிர் உலகம் எப்படி உண்டாகியிருக்கிறது, அது என்ன மாதிரி வந்தது அப்படிங்கிறத தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணால் தான் புரிந்து கொள்ள முடியும். பசி தாக்கத்தை ஏன் கட்டுப்படுத்த வேண்டும், ருசியை ஏன் கட்டுப்படுத்த வேண்டும், சித்த விருத்திகளை ஏன் நடக்க வேண்டும், இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? அதனால் பிறகு தமிழிலிருந்தே தமிழின் ஒரு பகுதியாக தேவர்களை அழைக்க அடிவைத்து உச்சரிப்பு, அதில் மேல்நிலைக்கு சென்றவங்களை தவிர நீங்கள் ஏதோ பெரிய அவங்க தேவர்களை கழட்டிகள் அப்படின்னு நினச்சிருக்க வேண்டாம். ஒரு மேல்நிலை, ஒன்றாம் வகுப்பு ரெண்டாம் நிலை, ரெண்டாம் வகுப்பு மூன்றாம் நிலை, அவர்கள் கூப்பிடுவதற்கு இப்போ முனைவருங்கிறோம், பிஹெச்டிங்கிறோம். 10வது படிச்சவனோட முனைவர்னு சொல்ல முடியாது. 12வது படிச்சவன் பிஹெச்டி டாக்டரேட்டுங்கிறோம். எது என்ன காரணம்? அந்த தகுதி உடையவனை பயன்படுத்துறது இந்த டாக்டர்னு சொல்ல பயன்படுத்துகிறோம்னா அது மாதிரி தான் சமஸ்கிருதமே தவிர சமஸ்கிருதம் படிக்கிறதுனால அறிவாளி ஆயிட முடியாது, தமிழ் படிக்கிறவனும் அறிவாளி ஆயிட முடியாது. புரியுதுங்களா? அறிவை பிரச்சனையை தீர்ப்பதற்கு பயன்படுத்த வேண்டும். புரியுதுங்களா? அதுக்கு தான் மொழியே தவிர மொழி படித்தவன் மீது அறிவாளி ஆக முடியாது. புரியுதுங்களா? அறிவை சிக்கலுக்கு தீர்வுக்கு பயன்படுத்த வேண்டும். அதாவது அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகாரங்கிறாரு. அதுபோக நல்லதை நினைத்து கொண்டே இருக்கணுங்கிறாரு. அதாவது என்ன சொல்றாருன்னா, அரிய என்று ஆகாத ஒன்றில்லை போச்சாவா கருவியான் போற்றி செய்யன். அதாவது என்ன சொல்லுவான்னு கேட்டிங்கன்னா, with cautious care pursue a thing impossible there is nothing சொல்லுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. டாக்டர் ஆராய்ச்சியாளர் கவியோகி சுத்தானந்த பாரதி திருக்குறளை தமிழ் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கின்ற பொழுது with cautious care pursue a thing impossible there is nothing சொல்வார். ஆகையினால அரிய என்று ஆகாத ஒன்றில்லை பொச்சாவ கருவியான் போட்டி செய்யன் அப்படின்னு சொல்வார். ஆகையினால உலகம் உருப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் தமிழையும் படிக்க வேண்டும். தமிழிலிருந்து பிறந்த சமஸ்கிருதத்தில் இருக்கிற அந்த சொற்கள், அந்த ஓசைகளை புரிந்து கொள்ள, அந்த ஓசைகள் நமக்கு நல்ல வாக்கியங்கள் அமைத்து கொடுப்பதற்காக உதவி செய்யுமே தவிர அது முழுமை என்று சொல்ல முடியாது. நமக்கு 33 ஒலிக்குறிப்பு இருக்கிறது. இன்னும் சில ஒலிக்குறிப்புகளை மட்டும் ஒரு 4, 5, 10, 4, 5 எழுத்து ஒலிக்குறிப்புகள் இருக்குது. அதெல்லாம் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து அந்த சொல்லை அப்படியே முழுமையாக பயன்படுத்தலாம். ஷாஜகான், மும்தாஜ், தாஜ்மஹால்னு சொன்னோம்னா அந்த சட்டத்தில் படித்தா இந்த தாஜ்மஹாலுக்கு நமக்கு புரியும். மும்தாஜ்னு அந்த ஓசையில் சொன்னாதான் மும்தாஜ்னு புரியும். தாஜ்மஹால் தாசு மஹால் அப்படின்னு சொன்னால் புரியவே புரியாது. அது அந்த அந்த நயம் வராது. அதனால தான் அவங்க உருவாக்குனாங்க. இதெல்லாம் இயற்கையில் வர்றது. தமிழ் இயற்கை மொழி, சமஸ்கிருதம் செயற்கை மொழி என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால வேதங்களும் சமஸ்கிருதமும் தோன்றி வளர்ந்திருந்தன. அவற்றை நான்காக வகைப்படுத்தி முதலில் தொகுத்தவர் வேதவியாசர். இவங்கெல்லாம் எந்த பைசாவும் நீங்கள் தப்பு தப்பாக புரிந்து கொள்ளக்கூடாது. இன்றைய அரசியல்வாதிகளோடு நீங்கள் பொருத்தி பார்க்கக்கூடாது. தமிழையும் இன்றைய அரசியலோடு பொருத்தி பார்க்கக்கூடாது. சமஸ்கிருதத்தை இன்றைய அரசியல்வாதிகளோடு பொருத்தி பார்க்கக்கூடாது. புரியுதுங்களா? அத்வைதம் என்பது பிரிக்க முடியாது என்ற பொருள் கொண்ட வடமொழி சொல். மனிதனே கடவுள் என்ற கொள்கையை வலியுறுத்துகிறது. மனிதன் தான் கடவுள்ங்கிற சாதாரண விஷயம் யாராவது இப்போ நீங்கள் மதிக்கிறாங்களா? ஆக அதை செயல் வடிவத்தில் மனிதனை கொலை செய்கிறாங்க. அப்போ கருத்து வடிவத்தில் மேலெழுந்து இப்போ மதவாதிகள் செய்யக்கூடிய அட்டகாசங்களை, மதத்தையும் அரசியலையும் கலந்து மக்களை கொலை செய்கின்ற அட்டகாசம் அடக்கி வைக்கப்பட வேண்டும். பார்க்கலாம் இந்த இந்தியா கூட்டணி என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஆக அத்வைதம் ஒரு கருத்து வடிவம், துவைதம் செயல் வடிவம். அவை ஒன்றுக்கொன்று எதிரானவை அல்ல. அவற்றின் உபயோகம் மட்டும் நமக்கு தேவை. மனிதன் சமுதாயத்தில் துவைதம் செயல் வடிவத்தில் ஓங்கி நின்று தீமையை தலையெடுத்த போதெல்லாம், மனித சமுதாயத்தில் துவைதம் செயல் வடிவில் ஓங்கி நின்று தீமை தலையெடுத்த போதெல்லாம் அத்வைதம் கருத்து வடிவில் தோன்றி அத்தீமையை அடக்கி வைத்தது. இது மாறி மாறி நடந்து கொண்டுதான் இருந்தன. ஆக புரியுதுங்களா? அத்வைதம் என்றால் அது கருத்து வடிவம், துவைதம் செயல் வடிவம். செயல் வடிவில் தீமைகள் வளர்ந்து வருகின்ற பொழுது, இப்போ தீமைகள் எங்கே பார்த்தாலும் இந்தியாவில் எங்கே பார்த்தாலும் மனிதனை கொலை செய்கிற நாகரிகம் வந்துருச்சு. எல்லா மதங்களும் கொலை செய்தது தான் தன்னை, எல்லா மதங்களுமே மனிதனை கொலை செய்தது தான் தன்னை முன்னிறுத்தி வந்திருக்கிறது. அதனால தான் வள்ளல் பெருமான் சொன்னார், சாதியும் மதமும் சமயமும் ஆதியில் பொய்யென்று உரைத்த அருட்பெருஞ்சோதின்னு சொல்லுவார். அருட்பெருஞ்சோதினா கருணை அன்புன்னு பேர். இதுதான் விஷயமே. ஆகையினால காலை முதல் நல்லா தொடர்ந்து பேசலாம். காலை முதல் மாலை வரை ஒரு சிறு முயற்சிக்காக நிறைய செய்தி சொல்லியிருக்கேன். நிறைய குழப்பமாக இருக்கும். அதனால் எனக்கும் வந்து இது ஒரு குழப்பமாக தான் தெரியுது. ஏன்னா நான் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் வெறும் பயிற்சி மட்டும் நிறைய கேட்குறாங்க.
கருத்தை புரிஞ்சிக்காமல் பயிற்சி செஞ்சீங்கன்னா எந்த பயனும் இல்லை. புரியுதுங்களா? கருத்து வந்து விண்வெளிக்கு போகிறது தான், விண்வெளியில் வீடு கட்டி வாழ்கிறது தான். நமக்கான கருவிகள் நாம் படைத்துக் கொள்ள முடியுமே தவிர நம்ம எந்த பேரோட உதவி நமக்கு தேவையில்லை. அதுக்கான அடிப்படை கட்டமைப்பு புரிஞ்சுட்டா தான் செய்ய முடியும். அதனால தான் ஒரு சிறு முயற்சிக்காக எல்லா செய்தியும் சொல்லியிருக்கேன். இன்னும் சொல்லப்படாத செய்தி 99 இருக்குது. இதுவே குழப்பமாக இருக்கும் பொழுது யார் புரிந்து கொள்ள பொழுது? அதனால் அருள் கூர்ந்து இந்த புத்தகத்தை முதல்ல வாங்கி படிங்க. 14 வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள முயற்சி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.